இந்த நிலையில் திரு கேசிபி, இந்த 16 தீர்மானங்கள் வந்திருக்கிறது.
போட்டியிட்டால்
இந்த 16 தீர்மானங்களுடைய விவரங்களை பார்த்திருக்கிறோம். ஃபெஞ்சல் புயலுக்கு சரியாக செயல்படாத திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. திமுக அரசை கண்டித்து பல இனங்கள்ல தீர்மானங்கள், குறிப்பாக சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தமிழ்நாட்டில் இருக்கு, அதிக வரி விதிப்பு, இவற்றையெல்லாம் கண்டிக்கின்றோம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் இறந்த முக்கிய தலைவர்கள் சீதாராம் யெச்சூரி ஆகட்டும், நேற்று மரணமடைந்த திரு EVKS Elangovan ஆகட்டும், திரு டெல்லி கணேஷ் ஆகட்டும், இப்படி முக்கிய பிரமுகர்களுடைய இரங்கலுக்கு தீர்மானங்கள். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசுக்கு கண்டனம் அப்படிங்கிற ஒரு கண்டன தீர்மானம். இப்படி 16 தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறது அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம்.
ஊறுகாய் பிசினஸ்ல அப்படின்னு லாபம் வந்துட போகுதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இங்க ஒருத்தர் அதே பிசினஸ்ல மாசம் 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
நிறைய பாராட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஜானகி எம்ஜிஆருக்கு நூற்றாண்டு விழா நடத்திய எதிர்க்கட்சி தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு தீர்மானம். ஃபெஞ்சல் புயல் ஏற்படுத்திய நிலையில் அதை எதிர்கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலை, போதுமான சரியான நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு திமுக அரசுக்கு கண்டன தீர்மானம். சட்டம் ஒழுங்கு, போதைப் பொருள் நடமாட்டம், இப்படி பல விஷயங்களில் திமுக அரசு செயல்படலை அப்படின்னு மற்றும் ஒரு கண்டன தீர்மானம். தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றலை, அரசு ஊழியர்களுடைய பழைய ஓய்வூதிய திட்டம், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் இவங்களுடைய ஊதிய கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றலை அப்படின்னு திமுக அரசுக்கு கண்டன தீர்மானம். டங்ஸ்டன் சுரங்கம் தமிழ்நாட்டில் அமையறதுக்கு மத்திய அரசு ஒப்புதல் புள்ளி கோரிய போதே 10 மாத காலம் அவகாசம் இருந்த நிலையில அதை தமிழ்நாடு அரசு தடுக்கலை அப்படின்னு கண்டன தீர்மானம். இப்படி 16 தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறது.
மத்திய அரசை வலியுறுத்தியும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. திமுக அரசை கண்டித்து நிறைய தீர்மானங்கள், மத்திய அரசை அதிமுக பொதுக்குழு வலியுறுத்தி சில தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறது. அவை மாநிலங்களுடைய உரிமையை பறிக்கும் வகையில் மாநில பட்டியலில் இடம்பெற்றிருந்த கல்வியை நாட்டில் உள்ள அவசர நிலை அமலில் இருந்த காலத்தில் பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டதை மீண்டும் மாநில பட்டியலில் சேர்க்கும் வகையில் அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு மத்திய அரசை வலியுறுத்தி ஒரு தீர்மானம். தமிழ்நாட்டுக்கான நிதி பகிர்வினை பாரபட்சமின்றி வழங்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி தீர்மானம். AIADMK எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகிய தலைவர்களுக்கு வழியில செயல்பட்டு ஆளுமை திறன் மிக்க தலைவராக திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானம். இப்படி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.